இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarin அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனலில் தோஷங்களை நீக்கும் நந்தி தேவர் வழிபாடு பற்றி சொல்ல போகிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். சிவன் கோவிலில் நுழை வாயிலில் நந்தி தேவர் காவல் தெய்வமாக நிற்கிறார். இவரிடம் உத்தரவு பெற்றுதான் சிவனை தரிசிக்க வேண்டும் என்பது ஐதீகம். சிவன் என்னும் திருநாமத்தையும் அந்த ஈசனின் மகிமையையும் இந்த பிரபஞ்சத்துக்கு தாங்கி வருபவராக விளங்குபவர் நந்தி தேவர். எனவேதான் பிரதோஷ நாளில் நந்தியை சிவனாகவே கண்டு வணங்க வேண்டும். பிரதோஷ காலத்தில் நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலை போட்டு நெய் விளக்கு ஏற்றி பச்சரிசி வெல்லம் கலந்து வைத்து பூஜை செய்கிறார்கள். எனவே பிரதோஷ தினத்தன்று மறவாமல் நந்திகேஸ்வரர் வழிபாடு செய்ய வேண்டும். பிரதோஷ பூஜை மேற்கொள்ளும் போது அறிவு வளரும், நினைவாற்றல் பெருகும், தோஷங்கள் நீங்குகின்றது. எவ்வளவு பெரிய தோஷமாக இருந்தாலும் பிரதோஷ காலத்தில் விரதம் இருந்து பசுவின் கறந்த பாலை கொண்டு ஈசனை அபிஷேகம் செய்து வில்வ இலை சங்குப்பூ வைத்து வழிபட்டால் சிறப்பான பலன் கிடைக்கும். சிவன் வீட்டிருக்கும் வாகனம் சிவனுடைய பொருளாகும். எனவே தர்ம தேவதையின் ரிஷப வாகனமும் சிவ பொருளாகி விடுகின்றது. அதனால் அதற்கு அழிவு என்பதே கிடையாது. உலகில் உள்ள எல்லா பொருட்களுக்கும் அழிவு உண்டு, ஆனால் தர்மத்திற்கு மட்டும் அழிவு என்பது இல்லை. இதனை உணர்த்தவே சிவபெருமான் ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி உள்ளார். ஓம் நந்தீஸ்வரா போற்றி என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.